Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். அண்ட் இன்றைக்கி நம்ம இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க நம்ம வந்து டிகோட் பண்ண போகிறோம். அண்ட் இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்ம மதுரை
அலங்காநல்லூர் மெயின் ரோடு sivan கோயில் கிட்ட தாங்க அமைஞ்சிருக்கு.
இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய போர்ட்டிகோ. ஸோ போர்ட்டிகோ ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு நல்லா வந்து பெருசான ஒரு வசதி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பெரிய கேட் வசதி கொடுத்துருக்காங்க. இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடோட ஹால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ரஸ்டிக் ஷேடில் நல்லா ஃபால் சீலிங்லாம் வச்சு டிவி யூனிட், கபோர்ட் யூனிட் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. பூஜா யூனிட் கூட தனியாக உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரெஞ்ச் டோர் வந்து கொடுத்துருக்காங்கங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடு வந்து மேற்கு பார்த்த பிளாட்டமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கு ஓவராலாக மூணே கால் சென்ட் வந்து தேவைப்பட்டிருக்கு. அதாவது ஆயிரத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய open kitchen. So open kitchen பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எல்லாமே கபோர்ட் ஃபெசிலிட்டியில் உங்களுக்கு வந்து அருமையாக உங்களுக்கு வந்து ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இங்கே வந்து கொஞ்சம் ஒர்க்கு வந்து இப்போ நடந்துட்டுருக்குங்க. அதனால் வந்துட்டு இந்த ஒரு ஏரியா வந்து பர்டிகுலராக உங்களுக்கு வந்து காம்பேக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஓப்பன் கிச்சனுங்க. ஸோ இந்த வீட்டில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். Welcome to first bedroom. So இதுதான் நம்மளுடைய பியூட்டிஃபுல்லான ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அளவுக்கு ஒரு பெரிய பெட்ரூம் நீங்கள் எந்த வீட்லையுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு இது ஹாலா பெட்ரூமா அப்படிங்கிற டவுட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு வந்து ஒரு க்ளோசட் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்க யூஸ் பண்ணியிருக்கிற கலர் காம்பினேஷன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஒயிட்டிஷ் தீம் கலரில் வந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து கபோர்ட் ஒர்க்லேருந்து எல்லாமே இவங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். அண்ட் செகண்டும் உங்களுக்கு வந்து நிறைய வீடுகளில் வந்து சின்ன பெட்ரூமாக தான் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் கம்ப்ளீட் ஆயிரும். அண்ட் இதுதான் நம்மளுடைய அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு வீடு வந்து பார்க்கவே இவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்கே, கண்டிப்பாக ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இல்லவே இல்லைங்க. இந்த வீட்டோட price just sixty four lakhs மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த ஒரு ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அஃபோர்டபுளாக இருக்குது. இல்லை ப்ரைஸ் இன்னும் கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஹரிஓம் சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலும் ஆக்டிவாக இருக்காங்க. மறக்காமல் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, W W W dot Hari Om nineteen seventy nine அப்படிங்கிற வெப்சைட் பேஜையும் நீங்கள் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.